Ganjam ஸ்ரீ நிமிஷாம்பா திருக்கோயில் Karnataka மாநிலம் மைசூருக்கு அருகில் பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டினத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் சங்கம் செல்லும் பாதையில் உள்ளது. காவேரி கரையில் உள்ள கோயில். பார்வதியின் அவதாரமாக விளங்கும் அம்பாள். சூரிய வம்ச மன்னன் முக்தராஜன் தவம் செய்த இடம். ஓர் கல்லில் ஸ்ரீசக்கரத்தை உருவாக்கி பூஜை செய்து வந்தான். அது இன்றும் எதிரில் உள்ளது. நிமிடத்தில் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவள் என்கிற பொருளில் நிமிஷாம்பா என்கிற பெயர். முக்தராஜனுக்கு மோட்சம் அளித்த மொக்திகேஸ்வரர் சன்னதி நானூறு ஆண்டுகளுக்கு முன் மும்மடி கிருஷ்ணராஜ உடையாரால் நிறுவப்பட்டது. பிரதி பௌர்ணமி அன்று சிறப்பு வழிபாடு உண்டு. ஸ்ரீ நிமிஷாம்பா திருக்கோயில் காலை ஆறு மணி முதல் எட்டரை மணி வரை நிமிஷம் தவறாமல் நாம் தரிசிக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் ஒரு கோயில் உங்களுக்காக.